அது ஒரு பிறைக்காலம் ஜமீலாவோட புத்தகம். சித்தி ஜீனத் நிஷா அவங்க அறிமுக உரை ஆற்றுவாங்க. அவங்க ஒரு வாசகர் மற்றும் எழுத்து ஆர்வலர். பாவம், அவங்க ஆல்ரெடி நோன்பு வச்சுருந்தாங்க. அவங்க நாங்கள் முன்னாடியே பேச விட்டுருக்கணும், மன்னித்துக்க.
இறைவனுக்கு முதல் நன்றி, முகநூலுக்கு ரெண்டாவது நன்றி. ஏன்னா முகநூல் கடலில் மூழ்கி நான் எடுத்த முத்துக்கள் 3 இங்கே இருக்குது. ஒருத்தர் வரல. முதல் முத்து வந்து நிவேதாக்கா, ரெண்டாவது முத்து வந்து ஜமீலா அம்மா, மூணாவது முத்து வந்து இந்த புத்தகத்துக்கு வாழ்த்துறை எழுதின சம்சுமா. இவங்க 3 பேருமே எனக்கு முகநூல் மூலமாக பரிச்சயமானவங்க. இன்னைக்கு நான் என்ன சொல்கிறது, ஒரு நாள் தான் படித்தேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு காலைல 4 மணிலேருந்து விடா அப்படியே உட்காந்து படித்து முடிச்சே தீரணும்னு முடிச்சு பக்க பக்கமாக எழுதி எடுத்துகிட்டு வந்தது சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. அதுவே ஒரு பெரிய பதட்டமாக இருக்குது எனக்கு. இருந்தாலும் எல்லாத்தையும் தொட்டுட்டு போயிடணும்னு நான் நினைக்கிறேன். முதல் விஷயம், வளர்ப்பிறையை அடிப்படையாக வச்சு இஸ்லாமியர்கள் கடைப்பிடிக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் அதே பிறைய தலைப்பாக வச்சுருக்க இந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த புத்தகத்துடைய முதல் தலைப்பு எடுத்தீங்கன்னா கூட அது கூட வளர்ப்பிறைக்காரம் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஜமீலா அம்மாக்கு இது முதல் புத்தகம். இனி ஜமீலா அம்மா வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல முன்னுதாரணம் நான் நினைக்கிறேன். வளர்ப்பிறைக்காரம் மொத்தம் 20 தலைப்புகள் இந்த புத்தகத்தில் இருக்குது. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு தலைப்பிலும் லேஸ் லேஸாக தொட்டு தொட்டு தள்ளிட்டு போயிடலான்னு நினைக்கிறேன். முதல்ல சொல்லணும்னா, நான் நல்லா தெளிவாக தமிழ் பேசுகிறத வச்சு கேட்பாங்க, நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க, தமிழ் தெரியுமா, எப்படி நீங்கள் ஹிந்தி பேச மாட்டீங்க, உருது பேச மாட்டீங்க, முஸ்லீம், அதை விட பெரிய விஷயம் நீங்கள் முஸ்லீம் பேச மாட்டீங்களான்னு கேட்பாங்க. முஸ்லீம் பேச மாட்டேனா, அதாவது அவங்க அதில் இஸ்லாமியர்களில் ஒரு பிரிவு பேசுறது உருது மொழின்றதே அவங்களுக்கு தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் முஸ்லீம் பேச மாட்டீங்களா? இந்த கேள்வியை நான் நிறைய தடவை கடந்து வந்திருக்கேன். அப்படியெல்லாம் கேட்குறவங்களுக்கு இது இந்த புத்தகத்தை வந்து நாங்கள் கண்டிப்பாக படிங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா எங்களை மாதிரி தமிழ் பேசுகிறவங்களும் நாங்களும் இங்கே இருக்கோம், எங்களுக்கும் ஒவ்வொரு ஊரில் எங்களுக்கும் பழக்க வழக்கங்கள் இருக்குது. இஸ்லாம் எங்கள் வழி, தமிழ் எங்கள் மொழின்னு நாங்களும் தொன்று தொட்டு அப்படிதான் வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நிலைநாட்டுறதுக்கே வந்து இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் எல்லாம் கட்டாயம் படிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் அம்மா எழுதியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்ல போனால், அம்மா இந்த இஸ்லாமியர்கள் தமிழ் சமூகம் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருந்தாலும் ஏரல், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏரல் அப்படிங்கிற ஒரு ஊரை பற்றி மட்டும்தான் அம்மா இதில் எழுதியிருக்காங்க. இந்த அவங்களுடைய அந்த வாழ்வியல், அதாவது சின்ன வயசுலேருந்து அவங்க பார்த்த அந்த வாழ்வியல் பற்றி இதில் எழுதியிருக்காங்க. இதை தாண்டி தமிழ்நாட்டுடைய பல மாவட்டங்களில் பலதரப்பட்ட இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் பலதரப்பட்ட பழக்க வழக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த புத்தகத்தை நீங்கள் கட்டாயம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்து எனக்கு ரொம்ப நெருக்கமான விஷயங்கள். முதல் விஷயம் என் அம்மாவோட ஊரான கேம்பலாபாத், ரெண்டாவது விஷயம் என் அப்பாவோட ஊரான அமானிய நகரம். இது ரெண்டுக்குமே ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய நெருக்கமான ஒரு ஊர் தான் ஏரல். என் அக்காவை கட்டி கொடுத்த ஊர் ஏரல். அந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் சுற்றி பார்த்தா ஜமீலாம்மா எனக்கு சொந்தமாக தான் வருவாங்க. அந்த ஆராய்ச்சியை நான் இனிமேல் தான் பண்ணணும்.
ஏன்னா எனக்கு அதுக்கான நேரம் கிடைக்காததால இனிமேல் யார் எவருன்னு கேட்டு அந்த ஆராய்ச்சி அப்புறமா பண்ணிக்கலான் இருக்கேன். முதல்ல வளர்ப்பிறை காலம்ன்ற அந்த தலைப்பில் வந்து எதை சொல்லியிருக்காங்களா அம்மா, நோன்பை பற்றி சொல்லியிருக்காங்க. முதல்ல நோன்பு. இந்த நோன்பு பார்த்தீங்கன்னா 5 வயசுக்கு மேலே இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் கடமையான ஒரு விஷயம். நான் இதை படிக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது என்னுடைய முதல் நோன்பு. அந்த நோன்புக்கு நாங்களே ஒரு சப்பக்கட்டு வச்சுக்கிறதுன்னு கேட்டால் வயிற்று நோன்பு. நோம்புன்னு வைக்கிறது, காலைல எந்திக்கிறது, சாப்பிட்றது, நீயத்துன்னு ஒன்று சொல்லுவோம், அதையும் சொல்லிக்கிறது, சுற்றி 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 வந்து தின்னுட்டே இருக்கிறது, தின்னுட்டே இருக்குது. ஏன்னா ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஒரு 5 வயசு தாண்டுற பசங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி வேணும். 3 வேளை தின்றதுல ஒரு வேளை தின்னுக்கிறது. தின்னுட்டு நீ நோம்பான்னு கேட்டால் ஆமாம் நோம்பு தான், வயிற்று நோம்பு அப்படின்னு சொல்லிக்குவோம். நாங்களே சொல்லிக்குவோம், அது ரொம்ப பெருமையாக வயிற்று நோம்பு அப்படின்னு சொல்லிக்குவோம். அது என்னெல்லாம் எனக்கு தெரியாது. இல்லைன்னா 6 மணிக்கு மேலே திறக்க போகிற நோம்புக்கு 11 மணிக்கு நாங்கள் தோசை சுட்டு கரியானெல்லாம் ஊற்றி திறந்து திறந்து பார்த்துக்குவோம். மணி ஆயிடுச்சா, அந்த முள் நவுறுதா, நீ ஏன் இன்னும் நவரே மாட்டேங்க. அதுவும் காலையிலேருந்து போகிறது தெரியாது. அந்த 6:15 6:10 கிட்ட வரும்போது அந்த முள்ளு நவளவே நவளாது. அங்கேயே பார்த்துட்டு எப்போ நவளும் எப்போ நவளும், இங்கே தோசை வேற காஞ்சி போயிருக்கோம். ஏன்னா அது 11 மணிக்கு சுட்டது, எப்போ தின்றது எப்போ நவளவே மாட்டேங்குது. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு இந்த முதல் வளர்பிறை காலத்தில் பார்க்கும்போது. ஒன்னொன்னையும், அதாவது இந்த விஷயங்கள் நான் வந்து திருநெல்வேலி எனக்கு பூர்வீகமாக இருந்தால் கூட அங்கே வளர்ந்தவை இல்லை. இருந்தாலும் இந்த இதில் நான் படிக்கும்போது ஒன்னொன்னுலையும் என்னுடைய பாட்டி, அதாவது என்னோட மூமா, என்னோட அத்தம்மா, அதாவது என் அப்பாவோட அம்மா, அம்மா வந்து வாப்மான்னு சொல்லுவாங்க, நாங்கள் அத்தம்மான்னு சொல்லுவோம். அது இன்னொரு இது, அது இன்னொரு வாட்டி வாய்ப்பு கிடைக்கும் போது இல்லை நீங்களே கொஞ்சம் அதை ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அத்தம்மா வாப்மாவை பெரிய விஷயம்லாம் கிடையாது, நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். ஸோ அவங்களோட விஷயங்கள்லாம் நாங்கள் பார்க்கும்போது அதில் தெரிஞ்சுக்கிச்சு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள்லாம் கீரை பொரியல் அப்படி தானே சொல்வீங்க, நாங்களாம் கீரை சுண்டுவோம். எங்களோட சொல்லாடலே அப்படிதான், முருங்கைக்கீரை சுண்டுறது அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம். இது வந்து ஒரு புதிய வழக்காடலாக இருக்கும். அது மாதிரி நிறைய வழக்காடல்கள் எங்களுக்குன்னே இருக்குது. அதை நாங்கள் பொதுவெளியில் பேசும்போது நிறைய பேருக்கு அது புரியாமல் கூட போகலாம். அதாவது இஸ்லாமியர்களோடு பழகிறவங்களுக்கு அந்த அந்த வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கும். இஸ்லாமியர்கள் இல்லாமல் பழகிறவங்களுக்கு அந்த வார்த்தைகள் தெரிய வாய்ப்பில்லை. வளவு அப்படின்னு சொல்லுவோம். யாருக்காவது அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? வளவுல இருக்கா, கிச்சன் வளவு. ஆமா, வளவுல இருக்கா. அதே மாதிரி தூத்தள்ளு அப்படின்னு சொல்லுவோம். தூத்தள்ளுங்கிறது என்ன? பெருக்கி அள்ளு அப்படிங்கிறா. தூத்தள்ளுன்றது துப்புரவு அப்படின்னா என்ன? சுத்தமா வை அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி சில சொல்லாடல்கள் வந்து எங்களுக்கே உரித்தானது. காப்பிரைட் வந்து எங்களுக்கு மட்டும்தான், நாங்கள் வேற யாருக்கும் அதை விட்டு கொடுக்கறதா இல்லை. அது வந்து எங்களுக்கே சொந்தமான சொல்லாடல்கள். அது இந்த புத்தகங்கள்ல நிறைய இடத்துல விரவி கிடக்கு. அது நீங்கள் கண்டிப்பாக ஒன்று ஒன்றா, பெரும்பாலும் நிறைய பேர் சொல்கிறாங்க இஸ்லாமியர்களுடைய புத்தகங்களை வந்து படித்தா புரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. அது அப்படி கிடையாது. நீங்கள் 1க்கு 2 வாட்டி படித்தாலே எங்களுடைய சொல்லாடல்கள் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ஓரளவுக்கு அதோட இதில் வந்துட முடியும். தோப்பில் மாதிரி எழுதினவங்க அவங்க வந்து ஒரு வித மலையாள இது கலந்துருக்கிறதால பொதுவாக இஸ்லாமிய புத்தகங்கள் படித்தாலே புரியாது புரியாதுன்ற முத்திரையை குத்திருக்காங்க. அப்படி கிடையாது. அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு எங்கள் அம்மாவோட இந்த புத்தகம், நீங்கள் கண்டிப்பாக அதை படிக்கணும், வளர்ப்பிறை காலம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபிர்னி. ஃபிர்னி நீங்கள் இதில் நிறைய பேர் குடிச்சிருப்பீங்க இல்லையா?
இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த ஃபிர்னியோட இனிமையோட அவங்க வந்து அவங்களோட மோராத்து வாப்மா அப்படிங்கிற அவங்களுடைய பாட்டியை வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அவங்க மோராத்து வாப்மாவை சொல்கிற ஒவ்வொரு இடத்துலையும் நான் என்னுடைய நூர்ஜஹான் மூமாவை தான் நினச்சி பார்த்துக்கிறேன். எங்கள் மூமா எப்படி தான். ஆனால் எனக்கு என்னென்னா, எனக்கு சின்ன வருத்தம், அம்மா வந்து புள்ள பேரெல்லாம் எடுக்கிற வரைக்கும் அவங்க பாட்டி அவங்களோட இருந்திருக்காங்க. ஆனால் எனக்கு கருத்து தெரியறதுக்குள்ளே எங்கள் மூமா போனதால் நிறைய விஷயங்கள் என்னால் தெரிஞ்சுக்க முடியாமல் போயிடுச்சு. அது எனக்கு ஒரு வருத்தம் தான் இருந்தாலும் அம்மாவுடைய நிறைய விஷயங்கள் வந்து அதை தொட்டு காட்டிட்டு போகும்போது என்னுடைய மூமாவுடைய நினைவுகள் என்னை தட்டிட்டு போகிறத வந்து என்னால் என்ன பண்ண முடியல, தவிர்க்க முடியல. அதுதான் உண்மை. இந்த விஷயங்கள் சொல்லும்போது நிறைய விஷயங்கள் அம்மா அடுத்தடுத்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இதில் ஒரு இடத்துல வந்து அந்த ஊரில் அவங்க மோராத்து வாப்மாவை ரொம்ப கடுமையான உழைப்பாளினும் அவங்க பஞ்சு நோட்டு வந்து கோஆப்ரேட்டில் போய் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோஆப்ரேட்னா என்னது கொஞ்சம் சொல்லுங்க. கோஆப்ரேட்டு, அந்த கோஆப்ரேட்டுன்ற அந்த ஒரு வார்த்தையை படிக்கும்போது எனக்கு ஜல்லாஸ்பத்திரி ஞாபகம் வந்துச்சு. ஜல்லாஸ்பத்திரினா வேற ஒன்றும் இல்லை, ஜெனரல் ஹாஸ்பிட்டல். அதுக்கு நாங்கள் ஒரு பேர் வச்சுக்குவோம். எங்கள் மூமா வச்ச பேர் அது ஜல்லாஸ்பத்திரி. எங்கே போயிட்டு வர ஜல்லாஸ்பத்திரி. அந்த ஜல்லாஸ்பத்திரின்ற வார்த்தைகள் எனக்கு பதிஞ்சதால எனக்கு ஓரளவுக்கு நினைவு தரும்போது நான் அதை புரிஞ்சு எடுத்துக்கிட்டது ஜெனரல் ஆஸ்பத்திரி, வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மாதிரி நாங்கள் டிசைன் டிசைனாக எல்லாத்தையும் மாற்றிக்குவோம். பேருன்னு ஒன்று வச்சா கூட சரி, அதுக்கு ஒரு புது வடிவத்தை கொடுத்து ஒரு விதமாக கூப்பிடுவோம். அது எங்களுக்கு மட்டும் தான் அத்திரமா அப்படிமா. அதில் உங்களுக்கு புரியும் போது ஆத்திரமான்னு விழும். ஆக்சுவலாக அது ஆத்திரமா இல்லை, அப்துல் ரஹ்மான். அந்த அப்துல் ரஹ்மான் நாங்கள் அத்திரமானு. அந்த அத்திரமான்றது எங்களுக்கு மட்டும் தான் அந்த அத்திரமா புரியும், வேற யாருக்குமே அது புரியாது. அதுதான் சொல்றேனே, எங்களுடைய சொல்லாடல்கள் வந்து எங்களுக்கு முறையே ஒரு தனித்துவமான சொல்லாடல்கள். நீங்கள் எங்களோட புரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது எங்களுடைய எழுத்துக்கள் நிறைய வெளியே வரணும். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதான் முதல்ல ஒன்று வந்திருக்கு. இதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் ஒன்னொன்னா பின்னாடி பின்னாடி வரும்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்து ஆமா, அடுத்து இன்னும் மூணாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா சுட சுட நோம்பு கஞ்சி கண்ணாடி வளையல். அம்மாவுடைய அந்த தனித்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு தலைப்பு சொல்ல வந்து அதோட இன்னொரு தலைப்பு சேர்த்து சேர்த்து கொண்டு வந்து மறுபடியும் நம்ம அதுலேருந்து போகும்போது திரும்ப இன்னொரு இடத்துல செக் வச்சு நம்ம ஏற்கனவே ஒன்று பேசணும் இல்லையா, அங்கேருந்து எங்கேயோ போயிட்டேன், சரி பரவாயில்ல திரும்ப உங்களை நான் இங்கே கூப்பிட்டுட்டு வரேன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அது ரொம்ப அழகான கையாளல். அதில் நான் உங்களை அங்கங்கே தொட்டு வைக்கிறேன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும்ல, அதுக்காக நானே எல்லாத்தையும் சொல்ல விரும்பல. இங்கே இது பார்த்தீங்கன்னா சுட சுட நோம்பு கஞ்சி கண்ணாடி வளையல். இந்த கண்ணாடி வளையல் கதையை நீங்கள் புத்தகத்தில் படிச்சுக்கோங்க. இந்த சுட சுட நோம்பு கஞ்சி, இந்த நோம்பு கஞ்சி ஒரு விஷயத்தில் சொல்லணும் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நோம்பு கஞ்சி அந்த ஊற்றி குடிக்கும்போது நம்ம எல்லாருமே நல்லாவே கறியெல்லாம் சாப்பிட்டு தான் வந்திருப்போம். இருந்தாலும் அந்த நோம்பு கஞ்சியில் இவ்வளோன்னு இருக்கும் பாருங்க, அந்த கொத்துக்கறி, அந்த ஒரு பீஸ் கிடச்சிட்டா போதும் வாவ் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு வாவ் அப்படிங்கிற அந்த அதை விட பெரிய பெரிய பீஸ் எல்லாம் வச்சு தின்றுப்போம். ஆனா அது விஷயம் கிடையாது. அந்த கொத்துக்கறியில அந்த கஞ்சில இவ்வளோன்னு ஒரு பீஸ் கிடைக்குது, அது ஒரு மிகப்பெரிய சாதனை.
அது மாதிரி அது ஒரு பெரிய சாதனை. அதுக்கு இவங்க தான் அவங்க தான்ற வேறுபாடெல்லாம் கிடையாது. அந்த கொத்துக்கறி கிடச்சிட்டா போதும், ஆ வாவ் கிடச்சிச்சு, ஏய் கறி கஞ்சிப்பா, அந்த ஒரு ஆர்வம், கறி கஞ்சியா அப்படி. அதாவது அதுல ஹிந்து கிறிஸ்டின் அந்த வேறுபாடு, முஸ்லீம் அந்த வேறுபாடு, அந்த கறி கஞ்சின்ற அந்த ஒரு ஆனந்தம் இருக்கே, அது குடிக்கும் போது தான் தெரியும். அது நீங்க இந்த புத்தகம் படிக்கும்போது நீங்களும் உணர்வீங்கன்னு நான் கண்டிப்பா நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த குளுந்த தண்ணி அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இப்போ வந்து இந்த யூடியூப்காரங்க வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, எங்க மேல கொடுத்துருக்காங்க பாருங்க ஒரு பிம்பம். அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே கோவமா வருது. உண்மைக்கு சொல்றேன், எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட இதுல என்னன்னா, 2 பேரிச்சம்பழம் இருக்கா, ஒரு டம்ளர் தண்ணி இருக்கா, அழகா ஒரு கிளாஸ் கஞ்சி இருக்கா, எங்களோட அந்த நோன்பு முடிஞ்சு போச்சு. நாங்க யாருமே வந்து அண்டா அண்டாவா பிரியாணியோ இல்லை சிக்கன் 65 இப்படி ராஜ்கிரண் மாதிரியோ சாப்பிட்ற ஆளுங்கெல்லாம் நாங்கள் கிடையாது. இந்த யூடியூப்காரங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் இஃப்தார் அப்படின்றது என்னென்னு, உங்கள் நோம்புன்றது என்னது, முதல்ல உங்களுடைய மனக்கட்டுப்பாடு தான் நோம்பே. அதை விட்டுட்டு 6 மணிக்கு தின்றதுக்கு கடல் பாசி செய்யலாமா, இல்லை என்ன பண்ணலாம், இன்னைக்கு இஃப்தார் சீரீஸ் என்ன போடலாம் அப்படின்ற மாதிரி ஆக்கி விட்டு எல்லாரும் எங்களை இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வெட்டு வெட்டுன்னு வெட்டுவீங்களா 6 மணிக்கு, எப்படிப்பா வெட்ட முடியும்? காலையிலேருந்து தீஞ்சு போய் காஞ்சு போய் கிடக்கிற வயிறு 6 மணிக்கு மேலே எப்படியா வெட்டும்? அப்படியே வெட்டினாலும் 4 மணிக்கு எந்திரிச்சு எப்படியா எங்களால் திங்க முடியும்? டைஜஸ்ட் ஆகுமா? நாங்கள் கிரைண்டரியா வச்சுட்டு சுத்திரம் ஆட்டிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள கேட்குற கேள்வியில ஒரு நியாயம் வேணாமா? அவங்க அவங்களுக்கு காசு கிடைக்குதுன்றதுக்காக என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்க எங்களை படுத்துற பாடு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. உண்மைக்கு முன்னாடி நீ முஸ்லீம் பேசுறியான்னு கேட்கறத விட இது எனக்கு பெரிய தொல்லையா இருக்கு. தினம் காலையில இன்னைக்கு என்ன சாப்பிட்ட, தினம் இன்னைக்கு என்ன சாப்பிட்ட, நானும் தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி சாம்பார் ரசம், அப்படியா நிஜமா தானே தின்ன, நானே நொந்து போய் 8:30 மணிக்கு வீட்டுக்கு போய் சேர்றேன். நான் வகை வகையா செஞ்சு 4 மணிக்கு எங்கேருந்து தின்னேன்? எப்போ எங்க மேல கொடுக்குற இந்த முஸ்லீம்ஸ்னாலே பிரியாணி தான் தின்னுவாங்கன்ற அந்த இது எப்போ அழிக்க போறீங்க எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இதுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, புது துணி அப்படின்ற, அதாவது ரம்ஜானுக்கு வரப்போற ரம்ஜானுக்கு வந்துச்சு அந்த ஒரு புது துணி இருக்கும் இல்லையா, பெரும்பாலும் பக்ரீத்க்கு யாரும் துணி எடுக்க மாட்டாங்க. அந்த ரம்ஜானோட துணி ரொம்ப கிட்டத்துல பக்ரீத் வந்துருன்றதால அந்த ரம்ஜானுக்கு எடுக்கிற துணி தான் அடுத்த ஒரு வருஷத்துக்குமே எங்களுக்கு புது துணி. வர எந்த கல்யாணமா இருந்தாலும் காது குத்தா இருந்தாலும் எதா இருந்தாலும் ரம்ஜானுக்கு போடுற துணி தான் எங்களுக்கு துணி. அது எங்களுக்கு அது நான் பார்த்து பார்த்து அது எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும், எங்களுக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு காலகட்டத்தில் நம்மள மாதிரி இருந்த எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும். எப்போ அந்த ட்ரெஸ்ஸை போடுவோம் போடும் திறந்து திறந்து பார்க்கறது, அந்த மூடுறது, அந்த ட்ரெஸ்ஸை மோந்து பார்க்கறது, அந்த அனுபவங்கள் எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து அதில் எழுதியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓதுவோம் வாருங்கள். ஓதுவோம் வாருங்கள் அப்படிங்கிறது இந்த ஃபாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இப்போ பெரும்பாலும் வந்து வழக்கொழிந்து போயிடுச்சு. ஏதோ கொஞ்சம் பேர் வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த ஃபாத்தியா அப்படிங்கிற விஷயம் எங்களுக்குள்ள கொஞ்சம் வேறுபாடுகள் வந்துருச்சு. உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுன்னத் ஜமாத், தௌஹீத் ஜமாத் அப்படின்ற மாதிரி ஒரு வேறுபாடுகள் வந்ததுக்கப்புறம் இந்த ஃபாத்திஹா அப்படிங்கிற விஷயம் வந்து ஓரளவுக்கு இருந்தது. இப்போ சுத்தமாக வழக்கொழிஞ்சு போயிடுச்சு. எனக்கெல்லாம் வந்து எங்கள் பாட்டியோடய அது போயிடுச்சு. நிறைய விஷயங்கள் அது எப்படி பண்ணுவாங்கன்றது கூட எனக்கு மறந்து போயிடுச்சு. இந்த விஷயத்துல இந்த ரம்ஜானோட சேர்ந்து வர விஷயம்னு கேட்டிங்கன்னா இந்த பெருநா துட்டு.
அந்த பெருநா துட்டு ஒன்றும் இல்லை, பெருசாக 5-10 தான் கலெக்ட் ஆகும். அந்த 5-10 எங்களுக்கு 5000 10,000 ரேஞ்சுக்கு நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த ஒரு ஃபீல்லாம் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் கிடைக்குமா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. அடுத்து களியா முதல் அப்படி சீனி பதநீர் வரை. இதில் எனக்கு ரொம்ப மனசு ஒரு வருத்தம் என்னன்னு கேட்டால், இன்னி வரைக்கும் அந்த களியாவை சாப்பிட்டு பார்க்கறதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைச்சதில்லை. ஏன்னா அது செய்ய தெரிஞ்சது எங்கள் வீட்டில் 2 டிக்கெட்டும் போயிடுச்சு. அந்த 2 டிக்கெட்டும் போனதால் இப்போ வரைக்கும் எனக்கு களியா செஞ்சு தரத்துக்கு ஆளே இல்லாமல் போயிடுச்சு. சரி பரவாயில்ல, எங்கேயாவது என்னைக்காவது ஒரு வாய்ப்பு கிடைக்குன்ற நம்பிக்கையில் நானும் அந்த களியாவை பார்த்துட்டேன். ஆனால் இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, உம்மா வந்து களியான்னு சொன்னதோட நிப்பாட்டல, களியாவோட அந்த டீட்டெயில் இருக்கு பாருங்க, யார் கொஷின் கேட்டக்கூடாது, களியா செய்முறை என்ன அப்படின்ற கேள்வி நீங்கள் கேட்டக்கூடாது. அதனால எங்கள் அம்மா எல்லாத்துக்கும் என்ன கொடுத்துறாங்க, டீட்டெயிலாக எது கூட எது போடணும், எதை பொறிக்கணும், எதை டீட்டெயிலாக நீங்கள் களியாக பார்த்துட்டீங்க, பின்னாடியே உங்களுக்கு அது எப்படி செய்யணுன்ற முறை இருக்குது. தயவுசெய்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இது அது களியான்னு கிடையாது, உம்மா எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த உலகத்தில் சிறப்பான உணவுகளில் ஒன்றா சேர்க்க வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தக்கடி. தக்கடி ரொம்ப ரொம்ப ஒரு ருசியான உணவு. அதையும் நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அக்கா வேற டைம் சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் வேற ஒரு நாளில் படிச்சு காலையிலேருந்து படித்தாலும் 8 பக்கத்துக்கு எழுதிட்டு வந்திருக்கேன் உக்காந்து உக்காந்து. இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பெத்த வீடு. அதாவது எங்களுக்குன்னு தனியாக சில முறைகள் இருக்கும். அதாவது அந்த பிள்ளை பெற்றவங்களுக்கு கொடுக்குற அந்த காயம்ன்றது, புடிக்காயம், அந்த லேகியம் எல்லாமே எங்களுக்குன்னு தனி, அதுக்குமே அம்மா விளக்கம் கொடுத்துட்டாங்க. அதனால் நீங்கள் புத்தகம் வாங்கினா நீங்கள் அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சு சாப்பிட்றலாம் அதுவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே தள்ளிட்டு போகிறேன். இதில் இன்னொரு விஷயம் சொன்னால், ஊரான ஊரில் பேரான பேர்களை சொன்னேன் இல்லையா, அந்த அத்திரமா, இந்த அத்திரமா மாதிரி இப்போ ஒரு இது பாருங்க, சொபை ஒன்றும் இல்லை, சுபைதா சொபை, அது என்ன சொபையோ சபையோ, ஆனால் அது பேர் சொபை. ஜுனைதா, ஜொன. என் பேரே சீனான்னு தான் கூப்பிடுவாங்க, ஜீனத் ஆக்சுவலாக சீனான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர்கள் எங்களுக்கு உண்டு. இதில் அம்மா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. நான் சின்னதாக ஒரே விஷயம் சொல்கிறேன். கேம்ப்லாபாத் அப்படிங்கிறது ஒரு ஆங்கிலேயருடைய அந்த கேம்பெல் அப்படிங்கிற ஒரு பேரில் உருவான ஒரு ஊர். ரொம்ப சுத்தமான ஊருன்னு சொல்லுவாங்க. இஸ்லாமியர் வாழக்கூடிய அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரலுக்கு முன்னாடி திருச்செந்தூர், அதாவது எப்படி சொன்னால் ஸ்ரீவைகுண்டம்லேருந்து திருச்செந்தூர் போகிற வழியிலக்குள்ளே இருக்கக்கூடிய ஊர்கள் தான் இது எல்லாமே. இது ஒரு அழகான ஊர். இந்த நிறைய பேர்களுக்கான காரணம் வந்து உமா புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆடி திரிதல் கண்டால் ஆவி தழுவுதடின்னு சொல்லிட்டு அம்மா நிறைய சின்ன வயசில் நம்ம விளையாடின விளையாட்டுகள் பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு யாருக்காவது நான் டைம் எடுத்துக்கிறதுனால தெரியுது, இருந்தாலும் என்ன பண்ண தெரியல. கஜகரினா கனாகலைக்கு கபடகடம் கபாக்கக கபோகலாகமா, சொல்லுங்க பாப்போம். இதுக்கு ஆக்சுவலாக ஒன்றும் இல்லை, இது ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிறது தான். இன்னொன்று ஈஸ்டில் சொன்னால் உங்களுக்கு பிட்ல லாசு கொட்டலரங்கு, இது உங்களுக்கு தெரியுமே. இந்த மாதிரி பாஷைகள்லாம் வந்து சின்ன வயசுல நாங்கள் பேசிட்டு இருக்கிறது. பிட்ல லாஸ் சொன்னல பிசாசு, கொட்டலரங்கு குரங்கு, வேற ஒன்றும் இல்லை. அது வந்து சபையில திட்டுறதுக்கு நாகரீகம் கருதி நாங்கள் உருவாக்குன ஒரு அழகான மொழி இது. ஏன்னா யாருக்கும் புரியாது. கொஞ்சம் அமைதியா இருவா, ஒரு ஐயோ எதை சொல்றது கூட தெரியல. அப்புறம் சரி, இன்னும் ஒரு விஷயம், இன்னும் நான் நிறைய இருக்கு, எனக்கு சொல்ல விடலையே. சரி, இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். அம்மா வந்து இதில் ஒரு விஷயத்தில் சுற்றி போடுறதை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதில் அவங்களுக்கு அது மறந்துடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். கந்திருஷ்டி பற்றி எங்கள் வீட்டிலலாம் எழுதி போடுவாங்க, எழுதி சொல்லுவாங்க. அதில் வந்து எங்கள் பாட்டிங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது கந்திருஷ்டி கண்ணூர் நாவலத்தி அந்தி கண்ணு சொந்தி கண்ணு ஓமக்கண்ணு சாமக்கண்ணு தாய் கண்ணு தவப்புங்கண்ணு அக்கத்தாறு கண்ணு பக்கத்தாறு கண்ணு குப்பரப்பட்ட நெட்டச்சு கண்ணு குட்டச்சு கண்ணு சப்பச்சு கண்ணு குண்டச்சு கண்ணு பேய் கண்ணு பிசாசு கண்ணு வந்தவ கண்ணு போனவ கண்ணு பார்த்தவ கண்ணு பழி போட்டு பேசினவ கண்ணு இறங்கு சுவாயன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்க எல்லா கண்ணையும் ஒருத்தரை விட மாட்டாங்க. மொத்த கண்ணு இழுத்து டாப் டு the bottom இழுத்து கூட்டு வந்து போடுறீங்க. இதில் நாய் நரி பூனை எல்லாமே வந்துடும். என்னமோ இவங்க வீட்டு பிள்ளை கண்ணு வைக்கிறதுக்கு தான் ஊரில் இருக்கவங்க எல்லாருமே தெரியுற மாதிரி இந்த பாட்டிங்களுக்கு நினப்பு. அங்கேருந்து இங்கே வரைக்கும் இழுத்து கொண்டு வந்து எல்லாத்தையும் போட்டு இதுக்கு வந்து குருவே முகமது சொல்லிட்டு இந்த அவுளியாக்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களையும் இழுத்துட்டு வந்து விட்டுருவாங்க. விட்டு இங்கே ஒரு துப்பு அங்கே ஒரு துப்பு இப்படி இப்படி சுற்றி சுற்றி போட்டதில் என்ன ஆகிடும், அவங்களுடைய நினைப்பு அவங்களோட ஃபுல் இது அத்தோட போயிருச்சு. அது இருக்குதோ இல்லையோ ஆனால் போயிடுச்சு. இன்னும் நிறைய பேசுறதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சா பேசலாம். நன்றி.
சொல்லுவாங்கல்ல, இந்த வெளு வெளுக்கிற அப்படின்னு, அந்த மாதிரி நிஷா போட்டு பயங்கரமா வெளுத்துட்டாங்க. நிஷா, நீங்க உங்களால பேச முடியாதது எல்லாத்தையும் புத்தகமா வெளியிடுங்க. நாங்க வெயிட்.